Praise Lord. இன்னைக்கு ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டா உங்கள் இருதயத்தில் ஒரு சின்ன பயம் வரும், நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோ, பிசாசு என் வாழ்க்கையில் எந்த சோதனையை கொண்டு வர போகிறானோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதிகமாக வேதம் வாசித்தா கூட என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, ஐயோ நிறைய நேரம் பைபிள் படிச்சுட்டோமே, வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ, ரட்சிக்கப்படாத கணவர் அல்லது மனைவி, பிள்ளைங்க, வீட்டு சூழ்நிலை, ரட்சிக்கப்படாத சூழ்நிலை, இப்படியெல்லாம் இருக்கும்போது அநேகருடைய காரியங்கள் என்ன, சூழ்நிலை என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதிகமாக ஜெபம் பண்ணிட்டோம், அதிகமாக பைபிள் படிச்சிட்டோம், அல்லது ஏதோ ஒரு ஆவிக்குரிய கூட்டங்களில் கலந்து கொண்டு அல்லது உபவாச ஜெபங்களில் கலந்துக்கிட்டு ஏதோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டோம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் பூஸ்டப் ஆன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலே நம்ம என்ன யோசிப்போம்னா, அடுத்த நாள் ஏதோ பிரச்சனை வரும், குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை வரும், பண ரீதியாக மன ரீதியாக ஏதோ ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் வரும். ஏன் அப்படின்னு நினைக்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்திருக்குது. முன்னாடி ஒவ்வொருத்தரும் உங்கள் வாழ்க்கையில் எதை அனுபவிச்சிருப்பீங்களோ அதை தான் உங்கள் மனசு பயமாக என்ன செய்யும், வெளிப்படுத்தும். இன்றைக்கி நான் அதிகமாக ஜெபம் பண்ணிட்டேன், கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும், ஏதோ ஒரு கஷ்டம் வரும், பிசாசு என்னை சோதிப்பான் அப்படின்னு நம்ம அநேக பயப்படுறோம். அது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டா உண்மைதான். வேதத்தில் கூட இயேசு இயேசு பிதாவோட குமார், அவரை கூட பிசாசு சோதிச்சான். எப்போ சோதிச்சான் அப்படின்னா, இயேசு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு மத்தேயு மூணாவது அதிகாரத்துல கடைசி வசனத்துல நீங்க வாசிக்கும் போது இருக்கும், இயேசு ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின உடனேயே அவருக்கு வானம் திறக்கப்பட்டு பிதாவானவர் பேசுறாரு, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். எப்போ பிதாவானவர் இயேசு மேல பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னாரோ, இயேசு மேல பிரியமா இருக்கிறேன், அன்பா இருக்கிறேன் அப்படின்னு பிதா சொன்னதை பிசாசால சகிக்க முடியல. அதனால என்ன பண்றான் பிசாசு, நாலாவது அதிகாரம் ஃபர்ஸ்ட் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது இருக்கும், அவர் இயேசு வந்து பிசாசினால சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அப்ப இடையில ஒரு சம்பவம் நடந்திருக்கும், என்ன தெரியுமா? பிசாசு பிதா கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பான், இயேசுவனா சோதிக்கணும், அவர் மனுஷ ரீதியா இருக்கிறாரு, மனுஷ சரீரத்துல இருக்கிறாரு, மாம்சத்துல இருக்கிறாரு, என்னதான் உங்க குமாரனா இருந்தாலும் இப்ப அவர் இருக்கிற சூழ்நிலையில கண்டிப்பா உமக்கு விரோதமா பாவம் செய்வாரு, உமக்கு விரோதமா பேசுவாரு அப்படின்னு சொல்லி இயேசுவை சோதிக்கிறதுக்காக பெர்மிஷன் வாங்கிட்டு பிசாசு இயேசுவை பல இடத்துல சோதிக்கிற அந்த இடத்துல மூணு விதமான ஒரு நிகழ்வுகளை நம்ம வாசிக்க முடியும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் அந்த எந்த இடத்துலையுமே இயேசு என்ன செய்யலைன்னா விட்டு கொடுக்கல, பிதாவை விட்டு கொடுக்கல. எல்லா இடத்துலையும் வேத வார்த்தையை கொண்டு பேசி ஜெயம் எடுத்தாரு. என்ன சொல்றேன் அப்படின்னா, எப்போ இயேசுவை பிதா நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரோ அந்த நேரத்துல பிசா பிசாசுக்கு இயேசுவை சோதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. பழைய ஏற்பாட்டுல கூட ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைப்பூட்டுறேன்.
யோபு யோபுவை பார்த்துட்டிங்கன்னா ஆண்டவருக்கு உண்மையா வாழ்ந்தாரு, உத்தமனா வாழ்ந்தாரு. ஆண்டவர் சாட்சி கொடுக்குற அளவுல யோபுவோட வாழ்க்கை இருந்தது. அப்பவும் இந்த சாத்தான் சுத்தி திரிஞ்சு வந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் கேட்கிறாரு, நீ எங்கிருந்து வர்ற? அவன் சொல்றான், நான் பூமி எங்கும் உலாவி சுத்தி திரிந்துட்டு வரேன் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, உலகத்துல எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க, ஆனாலும் ஆண்டவருடைய எண்ணம் எங்க போச்சுன்னா, என் தாசனாகிய யோபுவின் மேல நீ கவனம் வச்சாயோ அப்படின்னு. ஏன்னா எத்தனை பேர் அந்த இடத்துல வாழ்ந்தாலும் யோபுவின் மேல கர்த்தருடைய கவனம் போகுது. காரணம், யோபு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்ததால. இப்ப பிசாசு சுத்தினா அப்படின்னு சொன்ன உடனேயே, ஐயோ நம்ம பிள்ளைங்க இருக்கிறானே, அவன் மேல பிசாசோடைய கவனம் போயிருக்குமோ அப்படிங்கிற சிந்தை கர்த்தருக்கு வந்தது. அப்படிப்பட்ட ஒரு அன்பை சம்பாதிச்சு வச்சுட்டார். நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நீங்க இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க, அந்த ஒரு இடத்துல ஒரு விபத்து வருது அப்படின்னா நம்முடைய நினைவுக்கு முதல் வருகிறது, ஐயோ என் புள்ள அங்கே நிற்கிறாங்களே, என்னோட சொந்தக்காரங்க அங்கே நிற்கிறாங்களே, என்னோட அப்பா அம்மா அங்கே நிற்கிறாங்களே, இப்படிதான் நம்முடைய நினைவு என்ன செய்யும் வரும். அது மாதிரி தான் பிசாசு வந்து சொன்ன உடனேயே, உலகத்துல சுத்திட்டு வரேன் உலாவிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனேயே கர்த்தருடைய எண்ணம் யோபு மேல போச்சுது. ஐயோ யோபு அங்க இருக்கிறாரே, யோபு மேலதான் இவன் கவனம் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் கேட்கிறாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல கவனம் வச்சாயா அப்படின்னு. ஆண்டவர் யோபுவுக்கு சாட்சி கொடுத்து சில வார்த்தைகளை அங்க சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தான் பிசாசு சொல்வாரு, அவன் சும்மாவா உங்களை விசுவாசிக்கிறான், அவன் சும்மாவா உங்களை பற்றி கொண்டு இருக்கிறான், நீ நீர் அவனுக்குண்டான எல்லாத்தையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா, எல்லாத்தையுமே நீர் பாதுகாக்கவில்லையா, அப்படி அதனால தான் அவன் உங்களை நம்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பிசாசு அந்த இடத்துல சாத்தான் சொல்றான். உடனே ஆண்டவர் ஒரு பர்மிஷனை கொடுக்குறாரு, நீ அவனை சோதிச்சுக்கோ, ஆனா அவன் மேல மாத்திரம் நீ கை போடாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்வாரு. அப்போ இயேசு இயேசு மேல பிதா பிரியமா இருக்கிறார் அப்படின்னு அறிஞ்ச உடனேயே சோதிச்சான். அது போலவே யோபுக்கு ஆண்டவர் சாட்சி கொடுக்குறாரு, யோபு மேல ஆண்டவர் பிரியமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே பிசாசு சோதிக்கிறதுக்கான பிளானை போடுறான். அப்ப பிசாசோட நோக்கம் என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்க. பிசாசோட நோக்கம் என்னன்னா, ஆண்டவர் நம்மை நேசிக்க கூடாது, ஆண்டவருடைய அன்பிற்கு பாத்திரமா நாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பிசாசோட ஒரு மிகப்பெரிய எண்ணம். ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு பிள்ளைக்காக ஜெபம் பண்ணும்போது அந்த பிள்ளை பிசாசாடி கீழே விழுது. அது மயக்கமுட்ட ஒரு நிலைமையில அதுக்குள்ளாக இருக்க அந்த பிசாசு பேசுது. என்ன பேசுது தெரியுமா? நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேக்குது. சுத்தி இருந்து எங்ககிட்ட அது கேக்குது, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு. ஆஹ் என்ன ஹெல்ப் அந்த பிசாசு சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி நாங்க ஆர்வமா கேட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா பிசாசுகளாம் நம்ம ஹெல்ப் பண்ண என்ன இருக்கு. ஆனா அந்த பிசாசு சொன்னது, அவர் எனக்கு எங்களை மன்னிக்கணும், அவர் எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கணும், அதுக்காக நீங்க கேக்குறீங்களா அப்படின்னு கேக்குது.
அப்போ அங்கே சுற்றி இருந்து நாங்கள் எல்லாமே அழுதோம். ஏன் அழுதோம் தெரியுமா? அன்னைக்கு மனுஷங்களை மன்னிச்ச ஆண்டவர் பிசாசுகளை மன்னிக்கலை. அவர் நம்ம மேலே அன்பு வச்சது ரொம்ப பெருசு. அவர் மேலே நம்ம வச்சிருக்கிற பாசம், அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற பாசம் ரொம்ப அதிகம். அதனால தான் அவர் நம்மை ஒவ்வொரு தடவையும் மன்னிக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் அவர் நம்ம மேலே மன்னிச்சு அவருடைய அன்பை வெளிக்காட்டுற காட்டுறாரு. இதை பிசாசால சகிக்க முடியலை. அதனால தான் தேவ அன்பை விட்டு நம்மை பிரிக்கணும் அப்படிங்கிறதுல பிசாசு ரொம்ப கவனமாக இருக்கிறான். அவனுடைய மெயின் விஷயமே நாம் தேவனுடைய அன்பிற்கு சொந்தக்காரர்களாய் மாறக்கூடாது. அதனால தான் முந்தின நாள் நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னா, நம்ம அதிகமாக பைபிளை படித்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய கவனம் நம்ம மேலே வருது. நம்ம மேலே ஆண்டவருடைய கவனம் வருகிறதையோ, ஆண்டவர் நம்மை பற்றியே சிந்திக்கிறதையோ, இப்போ கர்த்தர் சிருஷ்டிச்ச எல்லா மனுஷங்களையும் ஆண்டவருக்கு தெரியும். அவர் எல்லாரையும் பார்க்குறாரு, அவர் எல்லாரையும் விசாரிக்கிறாரு, எல்லார் மேலேயும் அவருடைய நோக்கம் இருக்குது, எல்லாரை பற்றியும் அவர் சிந்தித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு இடத்தை கொடுக்குற, அவருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு பிளேஸ் தங்க வாழ்க்கையில எப்பவும் வச்சிருக்கிற, ஸ்பெஷலாக ஒரு நேரத்தை கொடுக்குற ஜனங்களை உங்களை ஆண்டவர் என்ன செய்வார்னா விசேஷித்த விதமாக அவர் பார்த்துட்டே இருப்பார். அவருடைய நோக்கம் எப்போதும் உங்கள் மேலவே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும்போது தான் பிசாசு அவங்க அவர் முன்னாடி போய் நிற்பான், நான் கொஞ்சம் சோதிச்சுக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாள் ஜெபம் பண்ணும்போது சோர்ந்து போகிற மாதிரி சில காரியங்கள் நடக்குதுன்னா, பிரச்சனை வர மாதிரி சில காரியங்கள் நடக்குதுன்னா, மறுபடியும் நீங்கள் செஞ்சதையே செஞ்சுட்டே இருக்கும்போது பிசாசு உங்களை விட்டு ஓடி போயிடுவான். நம்ம சோர்ந்து போய் உட்காரும்போது தான் அவன் மறுபடியும் நம்ம மேலே ஜெயம் எடுக்க முடியுது. உண்மையிலே பிசாசுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. அவனுடைய ஞானத்தையும் அவன் சோதிக்கிற விதங்களையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வரும் பல இடங்களில். இப்ப பிதாவுடைய குமாரன் இயேசு அவர்கிட்ட போய் உயர்ந்த மலையில நிக்க வச்சுக்கிட்டு, நீ இதெல்லாத்தையும் பாரு, பார்த்துட்டு என்ன சாஷ்டாங்கமா விழுந்து பணங் விழுந்து வணங்கிக்கோ, நீ அப்படி வணங்கின அப்படின்னா எல்லாத்தையும் உலகத்தின் ராஜ்யத்தை எல்லாம் உனக்கு நான் தருவேன். உலகத்தின் ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கிட்டயே போய் நீ வணங்கினா உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்றான்னா எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள். அவன் வந்து பொய் சொல்றான், பொய்க்கு பிதாவா இருக்கிறான். ஆனா அதை அதை வந்து அநேக நேரத்துல நாம நம்பிக்கிட்டு சோர்ந்து போயிருக்கிறோம். அவனுக்கு இடம் கொடுக்காம எதிர்த்து நின்றுட்டோம் அப்படின்னா அவன் நம்மை விட்டு முற்றிலுமா, நம்மை விட்டு, நம்முடைய குடும்பத்தை விட்டு, எல்லாத்தையும் விட்டு அவன் ஓடியே போயிடுவான். உங்க வாழ்க்கையில உங்க வார்த்தையில சொல்லி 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 ஒவ்வொரு காரியமா ஜெயம் எடுங்க. ஜெயம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குரிய உரியது. அவர் நம்ம மேல பாசமா இருக்கிறதால தான் அவன் நம்மை சோதிக்கிறதுக்கு அதிகமா எத்தனைப்படுறான். இதை மட்டும் ஞாபகம் வச்சிருக்கோங்க. சோதனை வரும்போது நினைச்சுக்கோங்க, கர்த்தர் என் மேல அதிக பிரியமா இருக்கிறார். உங்களுக்கு சோதனை இன்னைக்கு நிறைய வருது அப்படின்னா, ஐயோ ஆண்டவர் என்னை இன்ன இன்னைக்கு ரொம்ப நேசிக்கிறாரு, அதனாலதான் இந்த பிசாசு என்னை சோதிக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் இதுதான் வாழ்க்கையா அப்படின்னா இல்லை. ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், நீங்கள் மொத்தமாக அவனை எதிர்த்து நின்று ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முற்றிலுமாக அவங்க வாழ்க்கையை விட்டு போயிடுவான். உங்களுக்கு ஆசீர்வாதமான, சந்தோஷமான, சமாதானமான, பரிபூர்ண நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தோடு கூடிய உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் தேவனை சார்ந்து வாழ்கிற உங்களுக்கு தான். விசு விசுவாசத்தோடு இருங்க, ஜெயம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.